எண்களை அறிவேன். ஒரு கொடியை தூக்க தூக்க ஒரு நூறு பாவக்காய். ஒரு கொடியை தூக்க தூக்க ஒரு நூறு பாவக்காய். இது யாரு திங்கிற பாவக்காய்? எங்க அம்மா திங்கிற பாவக்காய். இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொடுங்க சர்க்கரைய. ரெண்டு கொடியை தூக்க தூக்க இருநூறு பாவக்காய். ரெண்டு கொடியை தூக்க தூக்க இருநூறு பாவக்காய். இது யாரு திங்கிற பாவக்காய்? எங்க அப்பா திங்கிற பாவக்காய். இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொடுங்க சர்க்கரைய. மூன்று கொடியை தூக்க தூக்க முன்னூறு பாவக்காய். மூன்று கொடியை தூக்க தூக்க முன்னூறு பாவக்காய். இது யாரு திங்கிற பாவக்காய்? எங்க தாத்தா திங்கிற பாவக்காய். இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொடுங்க சர்க்கரைய. நாலு கொடியை தூக்க தூக்க நானூறு பாவக்காய். நாலு கொடியை தூக்க தூக்க நானூறு பாவக்காய். இது யாரு திங்கிற பாவக்காய்? எங்க பாட்டி திங்கிற பாவக்காய். இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொடுங்க சர்க்கரைய. ஐந்து கொடியை தூக்க தூக்க ஐநூறு பாவக்காய். ஐந்து கொடியை தூக்க தூக்க ஐநூறு பாவக்காய். இது யாரு திங்கிற பாவக்காய்? எங்க அக்கா திங்கிற பாவக்காய். இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொடுங்க சர்க்கரைய. ஆறு கொடியை தூக்க தூக்க அறநூறு பாவக்காய். ஆறு கொடியை தூக்க தூக்க அறநூறு பாவக்காய். இது யாரு திங்கிற பாவக்காய்? எங்க அண்ணன் திங்கிற பாவக்காய். இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொடுங்க சர்க்கரைய. ஏழு கொடியை தூக்க தூக்க எழுநூறு பாவக்காய். ஏழு கொடியை தூக்க தூக்க எழுநூறு பாவக்காய். இது யாரு திங்கிற பாவக்காய்? எங்க தங்கை திங்கிற பாவக்காய். இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொடுங்க சர்க்கரைய. எட்டு கொடியை தூக்க தூக்க எண்ணூறு பாவக்காய். எட்டு கொடியை தூக்க தூக்க எண்ணூறு பாவக்காய். இது யாரு திங்கிற பாவக்காய்? எங்க தம்பி திங்கிற பாவக்காய். இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொடுங்க சர்க்கரைய. ஒன்பது கொடியை தூக்க தூக்க தொள்ளாயிரம் பாவக்காய். ஒன்பது கொடியை தூக்க தூக்க தொள்ளாயிரம் பாவக்காய். இது யாரு திங்கிற பாவக்காய்? எங்க மாமா திங்கிற பாவக்காய். இனிக்குமோ கசக்குமோ கலந்து கொடுங்க சர்க்கரைய.